அதிகார குவியலை அகற்றுவோம், அடிமை பள்ளத்தை நிரப்புவோம். ஜனநாயகத்தினுடைய வேரில் வெந்நீரை பாய்ச்சியது மட்டுமல்லாமல் மனசாட்சி மாண்பமையை சிதலமடைய செய்த பாஜகவிற்கு நாம் பாடம் சொல்லி தர வேண்டும் என்று சொன்னால், தமிழ்நாட்டை சார்ந்திருக்கின்ற மக்கள், தமிழ்நாட்டு மக்கள், உங்களுடைய வாக்கு தமிழ்நாட்டை காப்பதற்காக மட்டும் இருக்கக்கூடாது. எள்ளி நகையாடுகிறார்கள். மாநில அரசாங்கம் உங்களால் மாற்றிட முடியுமா என்று நான் அவர்கள் சொல்கிறேன். நம்முடைய பல பேர் சொல்றாங்க, இது மாநில அரசு தானே, நீங்க என்ன பெரிய மாற்றத்தை கொண்டு வந்துட முடியும் என்று. இன்றைக்கு ஒரு மாநில அரசு தான் இந்தியாவிலே மூன்றாவது பெரிய கட்சியாக நாடாளுமன்றத்தில் இருப்பது எங்களது திராவிட முன்னேற்ற கழகம் என்று நாங்கள் பெருமையோடு சொல்லுவோம். பொதுவாக நம்மை நேருக்கு நேர் அவர்களால் எதிர்க்க முடியவில்லை என்று சொன்னால் அவங்க கையில் எடுக்கிற ஆயுதம் எது தெரியுமா? இன்கம் டேக்ஸ், சிபிஐ, அமலாக்கத்துறை, இடி. இதுக்கெல்லாம் பயந்தவங்களா நாம? அதை தான் நம்முடைய மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் சொல்லுகிறார். இது இயக்கத்தினுடைய தொண்டன் மட்டுமல்ல, தொண்டன் வீட்டில் இருக்கிற சின்ன புள்ள கூட உங்களை பார்த்து பயப்படாது என்று அவர் சொல்லுகிறார் என்று சொன்னால், அப்படிப்பட்ட வலுவான கட்டமைப்பை கொண்டிருக்கின்ற இயக்கம் நம்முடைய இயக்கம். மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அமர்ந்திருந்தார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்றார், இத்தனை ஆண்டு காலம் மாநில உரிமையெல்லாம் நீங்கள் பறி கொடுத்துட்டீங்க, இப்போ ஒன்றும் குறைச்சிக்கல, இப்போ ஒன்றும் குறைஞ்சி போகலை, எங்கள் கூட வாங்க, எங்கள் கூட சேர்ந்து இந்த பாஜகவுக்கு எதிர்ப்பான ஒரு குரலை கொடுங்கள். நமக்காக வாக்களித்த நம்முடைய எஜமானர்கள் நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள், அவர்களுக்காக உண்மையாக உழைக்கலாம் வாருங்கள் என்று சொல்லக்கூடிய முதலமைச்சரை பெற்றிருக்கின்ற ஒரு மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு. இதை மீறி ஒன்று சொன்னார், அனைத்திற்கும் மகுடம் சூட்டுவது போன்ற ஒரு சாதனை. என்ன சொன்னார் தெரியுமா? இது போன்ற சாதனையை புரிவதனால் நம்முடைய இன எதிரிகள் கோபப்படுகிறார்களே, பொறாமைப்படுகிறார்களே, இதுதான் மாபெரும் சாதனை, திராவிட மாடல் அரசுடைய சாதனை என்று சொன்னார் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள். அது மட்டுமல்ல, ரொம்ப அழகாக முடித்தார். அதிகார குவியலை அகற்றுவோம், அடிமை பள்ளத்தை நிரப்புவோம் என்று சொன்னார். அதிகார குவியலை அகற்றுவோம், அடிமை பள்ளத்தை நிரப்புவோம். இதை ஒவ்வொரு நாளும் நாம் செய்யும் பொழுது அங்கே இருக்கின்றவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்தில் நம் மீது கோபத்தை கொட்டுகிறார்கள். ஏன், அதில் நம்முடைய ஆளுநரும் விதிவிலக்கல்ல என்று சொல்லி முடித்தார் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டின் முதலமைச்சர். இந்த கூட்டத்திற்கு வருவதற்கு முன்பாக நேற்றே நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் நம்மிடம் சொன்னேன். நேற்று நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் சட்டமன்றத்திலே உரையாற்றிய அந்த உரை, அந்த உரையை அவர் நிகழ்த்தி முடித்த பிறகு ஏறத்தாழ இருபத்தி இருபத்தி ஆறு நிமிடம் அந்த உரையை நிகழ்த்தினார். நிகழ்த்தி முடித்தவுடன் நான் அண்ணனிடம் சொன்னேன், அண்ணன், இனிமேல் இந்த கூட்டத்திற்கு நாம் என்ன பேச போகிறோம், அனைத்தையும் தெல்ல தெளிவாக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இந்த சட்டமன்றத்திலே உரையாற்றிவிட்டு சென்றிருக்கிறார் என்று சொன்னேன். இன்றைக்கு அதை வலியுறுத்தி தான் இன்றைக்கு உரையாற்றியவர்களெல்லாம் நம்முடைய திராவிட மாடல் அரசு கொண்டு வந்த திட்டங்கள், பாரதிய ஜனதா நம்ம எப்படியெல்லாம் வஞ்சித்தது, அதற்கு உறுதுணையாக அதிமுகவை சார்ந்திருக்கின்றவர்கள் தங்களுடைய பதவியை காப்பாற்றினால் மட்டும் போதும் என்று மாநில உரிமைகளெல்லாம் எப்படி விட்டுக் கொடுத்தார்கள் என்பதை இங்கே அழகாக இங்கே எடுத்து சொன்னார்கள். நம்முடைய தலைவர் அவர்கள் நேற்று கூட கடிதம் எழுதினார். இன்றைய முழக்கம் என்பது நாளைய வெற்றி முழக்கம் என்கின்ற தலைப்பில் அந்த கடிதத்தை எழுதினார். எழுதும்போது அதில் தெளிவாக சொன்னார், நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தல் என்பது என்ன, ஏறத்தாழ ஜனநாயகத்தினுடைய வேரில் வெந்நீரை பாய்ச்சியது மட்டுமல்லாமல் மனசாட்சி மாண்பமையை சிதலமடைய செய்த பாஜகவிற்கு நாம் பாடம் சொல்லி தர வேண்டும் என்று சொன்னால், தமிழ்நாட்டை சார்ந்திருக்கின்ற மக்கள், தமிழ்நாட்டு மக்கள், உங்களுடைய வாக்கு தமிழ்நாட்டை காப்பதற்காக மட்டும் இருக்கக்கூடாது. ஒட்டுமொத்தமாக இந்தியாவை காக்கக்கூடிய வல்லமை பெற்றிருக்கின்ற ஒரு மாநில அரசு எதுவென்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்திருக்கின்ற நமது அரசு தான் என்று அதிலே அவர் சொல்லுகிறார். பல பேர் சொல்றாங்க, இது மாநில அரசு தானே, நீங்க என்ன பெரிய மாற்றத்தை கொண்டு வந்துட முடியும் என்று. இன்றைக்கு ஒரு மாநில அரசு தான் இந்தியாவிலே மூன்றாவது பெரிய கட்சியாக நாடாளுமன்றத்தில் இருப்பது எங்களது திராவிட முன்னேற்ற கழகம் என்று நாங்கள் பெருமையோடு சொல்லுவோம். எள்ளி நகையாடுகிறார்கள், மாநில அரசாங்கம் உங்களால் மாற்றிட முடியுமா என்று. நான் அவர்களுக்கு சொல்கிறேன், நம்முடைய தலைவருடைய குரலாகவே நான் சொல்லுகின்றேன், எங்களுடைய உடன்பிறப்புகள் இருக்கின்ற அந்த கொள்கை பலமும் உள்ள வலிவும் இருக்கின்ற வரையில் உங்களை நாங்கள் தூங்க விட மாட்டோம், உங்களை நாங்கள் அச்சப்படுத்தி கொண்டே இருப்போம். அந்த அச்சத்தின் ஒரு பிரதிபலிப்பு தான் இந்தியாவில் எந்த மாநிலத்திற்கு சென்றாலும், அது மோடி அவர்களாக இருந்தாலும் சரி, அமித்ஷா அவர்களாக இருந்தாலும் சரி, நட்டா அவர்களாக இருந்தாலும் சரி, நம்முடைய அரசை, நம்முடைய தலைவர்களை, நம்முடைய இயக்க தோழர்களை பற்றி பேசாம எங்கேயும் அவங்களால தூங்க முடியல, பயப்படுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டுடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இன்றைக்கு அதை கொண்டு வந்திருக்கிறார். பொதுவாக நம்மை நேருக்கு நேர் அவர்களால் எதிர்க்க முடியவில்லை என்று சொன்னா அவங்க கையில் எடுக்கிற ஆயுதம் எது தெரியுமா? இன்கம் டேக்ஸ், சிபிஐ, அமலாக்கத்துறை, இடி. இதுக்கெல்லாம் பயந்தவங்களா நாம? அதை தான் நம்முடைய மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் சொல்லுகிறார். இது இயக்கத்தினுடைய தொண்டன் மட்டுமல்ல, தொண்டன் வீட்டில் இருக்கிற சின்ன புள்ள கூட உங்களை பார்த்து பயப்படாது என்று அவர் சொல்லுகிறார் என்று சொன்னால், அப்படிப்பட்ட வலுவான கட்டமைப்பை கொண்டிருக்கின்ற இயக்கம் நம்முடைய இயக்கம். ஜனநாயகத்திற்கு என்றைக்கெல்லாம் ஒரு பேர் ஆபத்து வருகின்றதோ அப்பொழுதெல்லாம் முதல் குரல் கொடுக்கின்ற மாநிலம், முதல் குரல் கொடுக்கின்ற மாநில கட்சி எதுவென்று சொன்னால் தமிழ்நாடும் திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற பெருமை நமக்கு என்றைக்குமே உண்டு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல், இந்த தேர்தல் என்பது எதை சார்ந்து, இந்த களம் என்பது எப்படி அமைந்திருக்கின்றது, இந்த தேர்தல் என்பதை எதையெல்லாம் நமக்கு நினைவூட்டுகிறது என்று சொன்னால், இனி வருங்காலத்தில் தேர்தல் என்கிற முறையே இருக்குமா இருக்காதா, மக்களுடைய அந்த வாக்குகளுக்கெல்லாம் மதிப்பு இருக்குமா இருக்காதா, அரசியல் சட்டம் பாதுகாப்பாக இருக்குமா இருக்காதா, ஜனநாயகம் நீடிக்குமா நீடிக்காதா, பன்முகத்தன்மையும் மாநில உரிமைகளும் உயிர்ப்போடு இருக்குமா இருக்காதா என்பதை நிலைநாட்டக்கூடிய தேர்தல் தான் நடைபெறவிருக்கின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல். ஒன்னே ஒன்று சொல்றேன், இன்னைக்கு டெல்லியில மிகப்பெரிய ஒரு போர்க்களம் மாதிரி இன்னைக்கு காட்சிப்படுத்துறாங்க. அது உரிமைக்கான குரல். உழவர்கள்லாம் இன்றைக்கு டெல்லியை நோக்கி படையெடுக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது அவர்களை அழைத்து பேச மாட்டேங்கிறாங்க. குறிப்பாக நம்முடைய மோடி அவர்கள் பிரதமர் என்ன பண்றாரு?
மாநிலம் முழுவதும் சொல்றார், சுத்துறாரு. எதுக்கு சுத்துறாரு? அங்கங்க கோயிலை திறந்து வைக்கிறாரு. கோயிலை திறந்து வைங்க, நாங்கள் வேணாம்னு சொல்ல, நாங்கள் ஒன்றும் ஆன்மீகத்துக்கு எதிரி அல்ல, கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு நாங்கள் சொல்ல மாட்டோம். ஆனால் மக்களுடைய பிரச்சனை என்று வரும்பொழுது, உதாரணத்துக்கு நம்ம வீடே எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் இருக்கின்ற இங்கே தாய்மார்கள் வந்திருக்கீங்க, உங்களுடைய பிள்ளை இருக்கிறாரு, நல்லா படிச்சிருக்காரு, உங்களுடைய கணவர் இருக்கிறாங்க, வேலைக்கே போறதில்லை, டெய்லி கோயில் கோயிலாக சுற்றிட்டு வராங்கன்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க? ஐயோ ரொம்ப நல்லவருங்க, கோயில் கோயிலாக சுற்றுவாருங்க, சம்பாரிச்சே கொடுக்க மாட்டாருங்க, உட்காந்து சாப்பிடுவாருன்னா சொல்லுவீங்க? உரிமையோடு திட்ட மாட்டீங்க. ஏன் சும்மா சும்மா கோயிலுக்கு போறியே போயா, நான் வேணான்னு சொல்ல, ஆனால் குடும்பத்துக்கு சம்பாரிச்சு போடியா நீங்கள் கேட்பீங்களா, கேட்க மாட்டீங்களா? ஒரு குடும்பத்தை சார்ந்திருக்கின்ற தலைவருக்கே இந்த பொறுப்பு இருக்குது என்று சொன்னால், ஒட்டுமொத்த நாட்டுக்கே மிகப்பெரிய உயரிய பொறுப்பில் பிரதமர் என்கின்ற பொறுப்பில் அமர்ந்திருக்கின்றார். இன்றைக்கு டெல்லி போர்க்களமாக மாறுகின்றது உழவர்களால் என்று சொல்லும் பொழுது அபுதாபியில் அங்கே கோயிலை திறந்துட்டு இருக்கிறார். துபாய்க்கு சென்று அபுதாபிக்கு போய் அங்கே ஒரு கோயிலை திறந்துட்டு இருக்கிறார். கூப்பிட்டு பேசுறதுக்கு கூட ஆள் இல்லை. வருகின்ற வண்டிகளை எப்படி வழிமறிக்கிறார்? அங்கே புகை குண்டுகளை வீசப்படுகின்றது, காவலர்கள் மூலமாக அடக்கப்படுகிறார்கள். முள்ளு மெத்த வண்டியெல்லாம் உள்ள வந்துடக்கூடாது, முள்ளு மெத்தையை பிரித்து விரிச்சு போட்டு அந்த வண்டியெல்லாம் வர முடியாம கார்பரேட்டுக்கு ரத்தன கம்பளம் இருக்கிறீங்க, ஆனால் எங்களுடைய உழவர்களுக்கு இது போன்ற முள் மெத்தையை விரித்து அவர்களை அடக்குகின்ற அந்த பணியில் தான் நீங்கள் இருக்கிறீங்களே தவிர, இன்றைக்கு இது போன்ற பயங்கரவாதிகள் யார்? உழவர்களா இல்லை மத்திய அரசாங்கத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற பாசிச பாஜகவா என்கின்ற கேள்வியைத்தான் இந்த நேரத்தில் நான் எழுப்ப நினைக்கின்றேன். இப்படி ஒவ்வொரு இடத்திலும் ரொம்ப மக்கள் தானே எப்படியா இருந்தாலும் நம்ம ஓட்டு போடுவாங்க. இன்றைக்கு நாங்கள் பெருமையோடு சொல்றோம், நாங்கள் எங்களோட திட்டத்தை நாங்கள் சொல்றோம், நாங்கள் நீட்டை பத்தி சொல்றோமே, அனிதாவிலிருந்து ஜெகதீஸ்வரனுங்கிற பிள்ளை வரைக்கும், ஏன் ஜெகதீஸ்வரனுடைய அப்பா செல்வகுமார் வரைக்கும் நம்ம இழந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம இந்த நீட்டை ஒழிக்க வேண்டும் என்று நாம் போராட்டி கொடுக்கிட்டு இருக்கோம். நாடாளுமன்றத்தில் ரெண்டாயிரத்தி பதினாறுல ஆமா நீட் இனிமேட்டு பதினஞ்சு வரைக்கும் என்ன சொன்னாங்க, நீட்டுன்னு ஒன்று வரப்போகுது, நீட்டுன்னு வரப்போகுதுன்னாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல ஆமாம் நீட்டை கட்டாய ஆக்க போகிறோம் என்று சொல்லும் பொழுது நாடாளுமன்றத்தில் அதற்கான வாக்குகள் எடுக்கப்படும் பொழுது அதிமுகவை சார்ந்திருக்கின்ற ஐம்பத்தி ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அந்த ஐம்பத்தி ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் எதிர்த்து வாக்கு போட்டிருந்தாங்கன்னா இன்றைக்கு நீட்டு தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காது. என்ன பண்ணாங்க, ஏதேதோ காரணம் சொல்லி அந்த வாக்கு எடுப்பு நடக்கும் பொழுது ஐம்பத்தி ரெண்டு பேரும் வெளிநடப்பு செஞ்சாங்க நாடாளுமன்றத்தை. அன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இருந்தது மொத்தமாக மூணு மாநிலங்கள் உறுப்பினர் தான். அந்த மூணு மாநிலங்கள் உறுப்பினரும் அன்றைக்கு எதிர்த்து ஓட்டு போட்டு அங்கே அமர்ந்திருந்தார்கள். அதுதான் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம். ஏனென்றால் எந்த விதத்திலும் நுழைவுத் தேர்வு என்று ஒன்று வந்துவிடக் கூடாது என்று சொன்னவர் முத்தமிழர் கலைஞர் அவர்கள். அவருடைய வழியில் வந்தவர்கள் தான். இப்படி ஒவ்வொன்றையும், அது உதய மின் திட்டமாக இருந்தாலும் சரி, அதே போன்று நான் சொன்னது மாதிரி இந்த நீட் மூலமாக பல இழப்புகள் இன்றைக்கும் அதற்கான பாதிப்புகள் நம்மை துரத்தி கொண்டிருக்கின்றது என்று சொல்லும்போது அதை எதிர்த்து நம்முடைய இளைஞருடைய செயலாளர்கள் சேலம் மாநாட்டிலே நம்முடைய சகோதரி அனிதா பேரில் நுழைவாயில் வைத்தார். இனி இது போன்ற நுழைவாயில் வரக்கூடாது என்று அதை வைத்தார். ஏறத்தாழ எண்ப எண்பத்தஞ்சு லட்சம் பேர்கிட்ட கையெழுத்து வாங்கினார் நீட்டுக்கு எதிர்ப்பாக.
ஆக இப்படி தொடர்ந்து நம்முடைய மாநில உரிமைகள்லாம் பறிக்கப்பட்டிருக்கின்றதில் இன்றைக்கு நாம மீண்டும் மீட்டெடுக்க வேண்டும் என்று சொன்னால் நடைபெற இருக்கின்ற இந்த நாடாளுமன்ற தேர்தலில் புதுச்சேரியையும் சேர்த்து நாற்பதற்கு நாற்பதை நாம் வென்றோம் என்கின்ற அந்த பெருமையை தேடித்தரக்கூடிய மாநிலமாக நம்முடைய தமிழ்நாடு இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு இது போன்ற கூட்டங்களை நாம் கூட்டிக் கொண்டிருக்கின்றோம். நீட்டை பற்றி இன்னும் சொல்லணும்னா நமக்கு இருக்கிற கட்டமைப்பு மாதிரி வேறு எந்த மாநிலத்துக்கும் இந்தியாவில் கிடையாது. ஏறத்தாழ ஒன்பதாயிரம் துணை சுகாதார நிலையம் இருக்கின்றது. ஏறத்தாழ இரண்டாயிரம் ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்கின்றது. சமுதாய சுகாதார நிலையம் என்று ஏறத்தாழ இருநூத்தி எண்பது இருக்கின்றது. முன்னூத்தி எண்பது வட்டார ஒரு மருத்துவமனை இருக்கின்றது. முப்பத்தைந்து மாவட்டத்தில் முப்பத்தைந்து மாவட்ட மருத்துவமனைகள் இருக்கின்றது. ஏராளமான மருத்துவக் கல்லூரிகள் இருக்கின்ற ஒரே மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு தான். ஆனால் இது அவங்க கண்ணுக்கு உறுத்துது. ஆக இதையெல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு தான் தொடர்ந்து நாம் போராடி கொண்டிருக்கின்றோம். உழவர்கள் என்று வரும்பொழுது உழவர்களுக்கான சட்டம், இந்த வேளாண் சட்டம் கொண்டு வரும்போது இங்கே அண்ணன்லாம் பேசும்போது சொன்ன மாதிரி அவங்களோட அடிப்படை ஆதரவு விலையில கையை வைக்கிறீங்க. மண்டி அப்படிங்கிற அந்த சிஸ்டத்தையே ஒழிக்கணும்னு பார்க்குறீங்க. ஒட்டுமொத்தமாக கார்பரேட்டுக்கிட்ட போகணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. நீங்கள் கார்பரேட்டுக்கு நான் மட்டும் உடனடியாக வாரி வழங்கி கடனெல்லாம் தள்ளுபடி பண்ணுறீங்க. ஆனால் உழவருடைய கடன் என்று வரும்பொழுது நீங்கள் பாராமுகமாக இருப்பது ஏன் என்பதை கேட்கக்கூடிய கூட்டமாகத்தான் இன்றைக்கு இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. உங்களிடம் நான் வைக்கின்ற வேண்டுகோள் ஒன்றே ஒன்றுதான். மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய நேற்றைய கடிதத்தை மறக்காமல் படித்து விடுங்கள். நம்முடைய ஆளுநர் உரையிலே பதில் உரைக்கும் பொழுது அவர் இருபத்தி இருபத்தி ஆறு நிமிடம் பேசினார் என்று சொன்னேனே, அதை ஒரு முறையாவது பார்த்து விடுங்கள். அதில் நம்முடைய திராவிட இயக்கத்தினுடைய சாதனைகளை எடுத்து சொன்னார். ஒட்டுமொத்த இந்திய பொருளாதாரத்தில் தமிழ்நாட்டுடைய பங்கு ஒன்பது சதவீதம் என்று சொல்லி இது திராவிட மாடலுடைய சாதனை என்று சொன்னார்கள். இங்கே இருக்கின்ற ஜிடிபி என்று சொல்லுகின்ற உள்நாட்டு உற்பத்தி, உள்நாட்டு உற்பத்தியில் ஒட்டுமொத்த இந்தியாவிலே இரண்டாவது இடத்தில் இருக்கின்றது தமிழ்நாடு, இது திராவிட மாடலுடைய சாதனை என்று சொன்னார்கள். அது மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய வளர்ச்சி என்று வரும்பொழுது இந்தியாவுடைய வளர்ச்சி என்பது ஏழு புள்ளி ரெண்டு நாலு சதவீதம் உண்டு என்று சொன்னால் தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி எட்டு புள்ளி ரெண்டு நாலு சதவீதம் என்பது இது திராவிட மாடலுடைய சாதனை என்று சொன்னார்கள். அதே மாதிரி ஏற்றுமதி தரவரிசையிலே தமிழ்நாடு நம்பர் ஒன் என்று இது திராவிட மாடலுடைய சாதனை என்று சொன்னார்கள். மின்பொருள் ஏற்றுமதியிலே தமிழ்நாடு நம்பர் ஒன், இது திராவிட மாடலுடைய சாதனை என்று சொன்னார்கள். தொழில் முதலீடு என்று வரும்போது பதினாலாவது இடத்தில் இருந்த தமிழ்நாட்டை மூன்றாவது இடத்தில் நாங்கள் உயர்த்தியிருக்கின்றோமே, இது திராவிட மாடலுடைய சாதனை என்று பெருமையோடு எடுத்து சொன்னார் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள். இது மட்டுமல்ல, கல்வி என்று வரும்பொழுது எங்களுடைய கல்வி ஒட்டுமொத்த இந்தியாவிலே இரண்டாவது இடத்தில் தமிழ்நாட்டை நாங்கள் உயர்த்தி இருக்கின்றோமே, இது எங்களுடைய திராவிட மாடலுடைய சாதனை என்று சொன்னார்கள். பணவீக்கம் என்று வரும்பொழுது ஒட்டுமொத்த இந்தியாவுடைய பணவீக்கம் ஆறு புள்ளி ஆறு அஞ்சு சதவீதம் இருந்த பொழுது அதை குறைத்து நம்முடைய தமிழ்நாடு ஐந்து புள்ளி ஒன்பது ஏழு சதவீதமாக இருந்தது, இது திராவிட மாடலுடைய சாதனை என்று சொன்னார் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள். இப்படி ஒவ்வொன்றையும் புத்தாக்க தொழிலா அதில் நம்பர் ஒன் நம்முடைய தமிழ்நாடு.
அது மட்டுமல்ல, அவர் பெருமையோடு சொன்னார், இன்றைக்கு பெண்களாக இருந்தாலும் சரி, திருநங்கைகளாக இருந்தாலும் சரி, மாற்றுத்திறனாளிகளாக இருந்தாலும் சரி, விளிம்பு நிலை மக்களாக இருந்தாலும் சரி, எங்களை இன்றைக்கு எங்களுடைய வாழ்க்கை தரமெல்லாம் உயர்ந்திருக்கிறது என்று பேச தொடங்கியிருக்கிறார்களே, இது திராவிட மாடலுடைய சாதனை என்று சொன்னார் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள். இது மட்டுமல்ல, இன்னும் பெருமையோடு சொன்னார், தென்மூலையில் திராவிட மாடல் அரசு ஒன்று நடக்கிறதாமே, அங்கே என்னென்ன திட்டங்கள்லாம் கொண்டு வருகிறாராமே என்று பல்வேறு அமைச்சர்களும் பல்வேறு அதிகாரிகளும் வேறு மாநிலத்திலிருந்து நம்முடைய தமிழ்நாட்டை பார்த்துவிட்டு அதை அங்கே செயல்படுத்துகிறார்களே, இதுதான் வரலாற்று சாதனை என்று சொன்னார் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள். இதை மீறி ஒன்று சொன்னார், அனைத்திற்கும் மகுடம் சூட்டுவது போன்ற ஒரு சாதனை. என்ன சொன்னார் தெரியுமா? இது போன்ற சாதனையை புரிவதனால் நம்முடைய இன எதிரிகள் கோபப்படுகிறார்களே, பொறாமைப்படுகிறார்களே, இதுதான் மாபெரும் சாதனை, திராவிட மாடல் அரசுடைய சாதனை என்று சொன்னார் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள். அது மட்டுமல்ல, ரொம்ப அழகாக முடித்தார். அதிகார குவியலை அகற்றுவோம், அடிமை பள்ளத்தை நிரப்புவோம் என்று சொன்னார். அதிகார குவியலை அகற்றுவோம், அடிமை பள்ளத்தை நிரப்புவோம். இதை ஒவ்வொரு நாளும் நாம் செய்யும் பொழுது அங்கே இருக்கின்றவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்தில் நம் மீது கோபத்தை கொட்டுகிறார்கள். ஏன், அதில் நம்முடைய ஆளுநரும் விதிவிலக்கல்ல என்று சொல்லி முடித்தார் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டின் முதலமைச்சர். நாம் உரிமையோடு இருக்க வேண்டும். தமிழ்நாட்டில் தமிழனாக தமிழனாக நாம் வாழ வேண்டும் என்று சொன்னால் வருகை தந்திருக்க நீங்கள் ஒவ்வொருவரும், நீங்கள் மட்டுமல்ல, உங்கள் குடும்பத்தை சார்ந்திருக்கின்ற, இளைய சமுதாயத்தை சார்ந்திருக்கின்ற, அதே போல உங்கள் உற்றார் உறவினர்கள் எடுத்து சொல்லுகின்ற விதத்தில், ஏன் மாற்றுக் கட்சியை சார்ந்தவர்களை நீங்கள் பார்க்கும் பொழுதும் சரி, இந்த மாதிரிலாம் நடந்துச்சாம்ல, ஏன் இப்படி ஒரு மாநில உரிமையை விட்டு கொடுத்தீங்க, தயவு செஞ்சு கேளுங்க. அவங்க உங்களை சமாதானப்படுத்துகின்ற அளவிற்கு உங்களுடைய பகுத்தறிவை நீங்கள் சிந்தித்து பார்த்து அவர்கள் சமாதானப்படுத்துகிற அளவிற்கு உங்களுக்கான பதிலை அவர் வழங்கினான்னா சொல்லுங்க. நீங்க இல்ல சப்ப கட்டு தாங்க கட்டுறாங்க, இவங்களை நம்பி நாங்கள் வீணா போயிட்டோம் நினைச்சீங்கன்னா இன்னும் அதிகப்படியான ஓக்கு வாக்குகள் அது அஞ்சு லட்சம் அல்ல, ஆறு லட்சம், ஏழு லட்சத்தையும் தாண்டி போகட்டும். நாம் தமிழ்நாடு என்றைக்குமே நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் என்று வரும் பொழுது இது திராவிட இயக்கத்தினுடைய கோட்டையாக என்றைக்குமே அதை நாம் நிலைநாட்டுவோம். அதை நிலைநாட்டுவதற்கு, ஏனென்றால் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் சட்டமன்றத்தில் பேசும்போது சொன்னார், இத்தனை ஆண்டு காலம் எதிரே நம்முடைய மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அமர்ந்திருந்தார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்றார், இத்தனை ஆண்டு காலம் மாநில உரிமையெல்லாம் நீங்க பறி கொடுத்துட்டீங்க, இப்போ ஒன்றும் குறைச்சிக்கல இல்லை, இப்போ ஒன்றும் குறைஞ்சு போகலை, எங்க கூட வாங்க, எங்க கூட சேர்ந்து இந்த பாஜக எதிர்ப்பான ஒரு குரலை கொடுங்கள், நமக்காக வாக்களித்த நம்முடைய எஜமானர்கள் நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள், அவர்களுக்காக உண்மையாக உழைக்கலாம் வாருங்கள் என்று சொல்லக்கூடிய முதலமைச்சரை பெற்றிருக்கின்ற ஒரு மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு. ஆக அந்த விதத்தில் நான் மீண்டும் சொல்கிறேன், நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய குரலாக சொல்கின்றேன், நாற்பதும் நமதே, நாடும் நமதே, நாடாளுகின்ற உரிமையும் நமதே என்று சொல்லி நல்ல ஏற்பாடை செய்திருக்கின்ற இந்த ஈரோடு மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், நாமக்கல் மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற அனைத்து கழகத்தினுடைய மூத்த முன்னோடிகளுக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை உங்களுடைய பாதமலர்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.